அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அடுத்து நம்ம பார்க்க போற டாபிக் உபநட்சத்திரம் என்றால் என்ன? ஸோ அதான் உங்களுக்கு இங்க ஹெட்டிங்கா கொடுத்துருக்கேன். போன பதிவுல KP ஜோதிடம் என்றால் என்ன பகுதி 2ல இந்த உபநட்சத்திரத்தை பத்தி லைட்டா சொல்லியிருப்பேன். இப்போ இந்த வீடியோல ரொம்பவே டீடைலா பார்த்துடலாம். அதாவது பாரம்பரிய ஜோதிட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 4 பிரிவுகளாக தான் பிரிச்சு வச்சிருக்காங்க. அதான் நம்ம 4 பாதங்கள்னு சொல்றோம். பட் நம்ம KP ஜோதிட முறையில என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 9 பிரிவுகளா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம 9 உபநட்சத்திரங்கள்னு சொல்றோம். இதுக்கு பின்னாடி என்ன லாஜிக் இருக்கு அப்படிங்கிறத போன வீடியோல பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் அகைன் இந்த வீடியோல ரொம்பவே ஃபாஸ்டாவே பார்த்துடலாம். அதாவது ஒருத்தருக்கு ஜென்ம நட்சத்திராதிபதி யாரோ அவர் தான் அந்த ஜாதகருக்கு ஆரம்ப கால தசாநாதனாக வருவார். ஸோ அதான் இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க, ஜென்ம நட்சத்திரம் ஆரம்ப கால தசையை குறிக்கும். அப்ப நட்சத்திரத்துக்கும் தசைக்கும் நெருங்கிய அளவுல சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். அதனாலதான் இங்க பாருங்க, நட்சத்திரத்தை தசைக்கு நிகரானதுன்னு சொல்லியிருக்கேன், தசைய நட்சத்திரத்துக்கு நிகரானதுன்னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலா தசையை எப்படி பிரிச்சிருக்காங்க? ஒவ்வொரு கிரகத்தோட தசையிலையும் 9 கிரகங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லிதான் 9 புத்திகளை நம்ம முன்னோர்கள் பிரிச்சு வச்சிருக்காங்க. பட் நட்சத்திரத்தை பாத்தீங்கன்னா பாரம்பரிய முறையில 4 பிரிவுகளை தான் பிரிச்சு வச்சிருந்தாங்க. நம்ம KP ஜோதிட முறையில என்ன பண்ணிருக்காங்கன்னா, நட்சத்திரம் தசைக்கு நிகரானது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு கிரகத்தோட தசையில எப்படி 9 கிரகங்களுக்கு பங்கு இருக்கோ அதே போல ஒவ்வொரு கிரகத்தோட நட்சத்திரத்திலையும் 9 கிரகங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி 9 பிரிவுகளா பிரிச்சு 9 உபநட்சத்திரங்கள்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த 9 உபநட்சத்திரங்களை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, தசையிலிருந்து புத்திகளை பிரிச்ச பாணியில, புத்திகளை என்ன ஸ்டைல்ல பிரிச்சிருக்காங்களோ அதே ஸ்டைல்ல தான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் 9 உபநட்சத்திரங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அது என்ன ஸ்டைல், புத்திகளை எந்த ஸ்டைல்ல பிரிச்சு வச்சிருக்காங்க, எதன் அடிப்படையில பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சோ அதை பார்த்தாலே உபநட்சத்திரங்களை பத்தி ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இங்க டாபிக் உபநட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மேக்சிமம் தசா புத்திகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா உபநட்சத்திரங்களுக்கு ஆதாரமாக இருப்பதே புத்திகள் தான். ஒரு தசையில் பிரிக்கப்பட்ட புத்திகள் தான் உபநட்சத்திரங்களுக்கு ஆதாரமா இருக்கு. அதாவது தசையிலிருந்து எப்படி புத்திகளை பிரிச்சிருக்காங்களோ அதே போலதான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் 9 உபநட்சத்திர பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப புத்திகள் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தாதான் ஒரு நட்சத்திரத்துல உபநட்சத்திரங்கள் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல தெளிவாக முடியும். இப்ப இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தசை எடுத்துப்போம் சார். சூரிய தசையை எடுத்துக்கலாமே. சூரிய தசையோட அளவு எவ்வளோ? 6 வருடங்கள். அதை இங்க எழுதி போடுவோம். ஸோ இந்த 6 வருடங்களை மாதங்களே கன்வெர்ட் பண்ணி வச்சுப்போம். எவ்வளவு மாதங்கள் சார்? ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள் அப்படிங்கிறதுனால 6 வருடங்களுக்கு 72 மாதங்கள். அதாவது சார் ஃபர்ஸ்ட் இந்த உபநட்சத்திர டாபிக்ல ஒரு தசையில் வருகிற புத்தி காலங்களை எப்படி பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கறத டீடைலா பார்க்க போறோம். சோ அதுக்கு எக்ஸாம்பிளா சூரிய தசை எடுத்திருக்கேன். சூரிய தசை 6 வருடங்களை குறிக்குது. இந்த 6 வருடங்கள் சூரியனுக்கு ஒட்டுமொத்தமா சொந்தமா இருக்கு. பட் இருந்தாலும் இந்த 6 வருடங்கள்ல 9 கிரகங்களும் பங்கு போட்டுக்குது. அதுதான் நம்ம 9 புத்தி காலங்கள்னு சொல்றோம். சோ இந்த 6 வருடங்களை 72 மாதங்கள்னு சொல்லலாமா? இந்த 72 மாதங்கள்ல 9 கிரகங்களுக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த 72 9ஆல வகுத்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் 8 மாதங்கள்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல. அதாவது சார் டோட்டலா பாத்தீங்கன்னா சூரிய தசை அளவு 72 மாசம் சார். அந்த 72 9 கிரகங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறதுனால 72 டிவைட் பை 9 ஆன்சர் 8 அப்படிங்கிறதுனால சூரிய தசையில எல்லா கிரகங்களோட புத்தி காலமும் 8 மாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல. தசையில் வருகிற புத்தி காலங்களை சம பங்காலம் பிரிக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் இருக்கு. என்ன லாஜிக் அப்படின்னா, ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல ஒரு கிரகம் எவ்வளவு காலங்களை பெறுகின்றதோ, அதாவது எவ்வளவு தசா வருடங்களை பெறுகின்றதோ அதை பொறுத்து தான் ஒரு கிரகத்தோட புத்தி காலம் தசைகளில் அமையும். அதாவது ஒரு மனிதனோட ஆயுட்காலமா முன்னோர்கள் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா 120 வருடங்களை சொல்லியிருக்காங்க. சார் எழுதி போடுவோம். ஸோ ஒரு மனிதனோட ஆயுட்காலமா முன்னோர்கள் சொன்னது 120 வருடங்கள் தான். ஸோ இன்னைக்கு இவ்வளவு காலம் வாழ்றது அபூர்வமா இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், சில டெக்னாலஜினால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய காரணங்களால பாத்தீங்கன்னா இன்னைக்கு 70 80 தாண்டதே பெரிய விஷயமா இருக்கு. பட் நம் முன்னோர்கள் சொன்னது ஒரு மனிதனோட ஆயுட்காலமா 120 வருடங்களை தான் சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த 120 வருடங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா 9 கிரகங்களுக்கு பிரிச்சு கொடுத்திருக்காங்க.
ஏன்னா நவ கிரகங்களும் சேர்ந்துதான் ஒரு மனிதனை ஆளுமை செய்கின்றன. அப்ப இந்த 120 வருடங்கள் 9 கிரகங்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால 9 கிரகங்களுக்கும் பிரிச்சு கொடுத்திருக்காங்க. சோ அதுதான் நம்ம வந்து தசா காலம்னு சொல்றோம். சோ இந்த 120 வருடங்களை 9 கிரகங்களுக்கு பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அதுதான் நம்ம 9 கிரகங்களின் தசா வருடங்கள்னு சொல்றோம். சோ இந்த 120 வருடங்களை 9 கிரகங்களுக்கு சமப்பங்கா பிரிச்சு கொடுத்திருக்காங்கன்னா இல்ல. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, சூரியனுக்கு 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம், ராகுக்கு 18 வருஷம், குருவுக்கு 16 வருஷம், சனிக்கு 19 வருஷம், புதனுக்கு 17 வருஷம், கேதுவுக்கு 7 வருஷம், சுக்கிரனுக்கு 20 வருஷம். இப்படிதான் பிரிச்சு வச்சிருக்காங்க. சம பகுதியெல்லாம் பிரிக்கல. சோ அதை எழுதி போடுறேன். சோ இங்க போர்டுல எழுதி போட்டிருக்கேன் பாருங்க சார். இப்படிதான் ஒரு மனிதனோட ஆயுட்காலத்தை 9 கிரகங்களுக்கும் பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இதுதான் நம்ம கிரகங்கள் பெற்ற தசா வருடங்கள்னு சொல்றோம். இதுதான் நம்ம தசைகள்னு சொல்றோம். இங்க தசைகளை 9 கிரகங்களுக்கும் சமப்பங்கா பிரிச்சு கொடுத்திருக்காங்களா சார்? இல்ல. செவ்வாயோட தசா வருடங்களும் கேதுவோட தசா வருடங்களும் மட்டும் ஒரே அளவா இருக்கு. மற்றபடி மீதி கிரகங்களுக்கெல்லாம் வேறுபடுது. சோ தசைகளை சமப்பங்காலாம் பிரிக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் இருக்கு சார். அந்த லாஜிக்கை இங்க சொன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். அதுவும் இல்லாம இந்த பர்டிகுலர் டாபிக்கு அது தேவையில்லை அப்படிங்கிறதுனால வேணா வேறொரு சந்தர்ப்பத்தில் வேணா சொல்றேன் அது ஆக்சுவலா. ஓகேவா? இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனோட ஆயுட்காலத்தை 9 கிரகங்களுக்கு பிரிச்சு கொடுக்கும் போது சமப்பங்காலாம் பிரிக்கல, வேறுபாடு இருக்கு. சோ அதான் நம்ம தசா வருடங்கள்னு சொல்றோம். ஓகேவா? தசைகள் எப்படி சமப்பங்கா பிரிக்காம ஒரு லாஜிக்கை வச்சு பிரிச்சிருக்காங்களோ அதே போலதான் ஒரு தசையில் வருகிற புத்தி காலங்களையும் சமப்பங்கா பிரிக்காம அதே லாஜிக்கை வச்சு பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அப்ப ஒரு தசையில் வருகிற ஒரு கிரகத்தோட புத்தி காலம் என்பது அது எவ்வளவு தசா வருடங்களை வச்சிருக்கு அதை பொறுத்து தான் நிர்ணயமாகுது. இங்க பாருங்க சார், சுக்கிரனுக்கு பாத்தீங்கன்னா 20 வருடங்களை ஒதுக்கி இருக்காங்க. ஆக்சுவலா ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல 20 வருடங்கள் சுக்கிரனுக்கு மட்டுமே போகுது. இது எப்படி சார் சொல்லலாம்? 120 வருடங்களோட கம்பேர் பண்ணும்போது 20 வருடங்கள் எப்படி சொல்லலாம்? 6ல ஒரு பங்குன்னு சொல்லலாமா? ஏன் சார் 6ல ஒரு பங்குன்னு சொல்றேன்? அதாவது 120 6ஆல வகுத்தீங்கன்னா சுக்கிரனோட தசா காலம் வந்துருது. அப்ப ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல சுக்கிரனுக்கு 6ல ஒரு பங்கு போகுது. எப்படி வந்து தசா வருடங்கள்ல 6ல ஒரு பங்கு சுக்கிரன் வச்சிருக்காரோ அதே போல ஒரு கிரகத்தோட தசையில 6ல ஒரு பங்கு சுக்கிரனோட கோட்டாவா இருக்கும். அதுதான் நம்ம சுக்கிரனோட புத்தி காலங்கள்னு சொல்லுவோம். நல்லா கவனிங்க சார், கேர்ஃபுல்லா கவனிங்க. ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல 6ல ஒரு பங்கு சுக்கிரனுக்கு போகுது, அதுதான் 20 வருடங்கள்னு சொல்றோம். அதே போல ஒரு தசைன்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த தசையோட மொத்த காலம் என்னவோ அதுல 6ல ஒரு பங்கு சுக்கிரனுக்கு தான் போகும். அதை நம்ம சுக்கிரனோட புத்தி காலம்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்ப இங்க சூரிய தசைக்கு வருவோம். சூரிய தசையை எக்ஸாம்பிளா எடுத்திருக்கோம். அப்ப சூரிய தசையில 6ல ஒரு பங்குன்னா எவ்வளவு சார்? ஒண்ணும் இல்ல, இந்த 6 வருடங்கள்ல இருக்குல்ல, 6க்கு கீழே 6ன்னு போட்டு 6ஆல வகுத்துருங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்ப ஆன்சர் என்ன வரும்? 6/6ன்னு போட்டா ஆன்சர் 1 வரும். அப்ப சூரிய தசையில சுக்கிரனோட கோட்டா, சுக்கிரனோட புத்தி காலம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா 1 வருடம். சோ அதை எழுதி போடுறேன். ஸோ 1 ஒய்னா ஒரு வருடம், 0 எம்னா 0 மாதங்கள் சார். ஆக்சுவலா ஷார்ட்டா கொடுத்துருக்கேன். ஓகேவா? சூரிய தசையில சுக்கிர புத்தியோட அளவு பாத்தீங்கன்னா 1 வருடம். ஏன்னா ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல 6ல ஒரு பங்கு சுக்கிரன் வச்சிருக்காரு. அப்போ ஒரு தசைன்னு எடுத்துக்கிட்டா அதுல 6ல ஒரு பங்கு சுக்கிரனுக்கு தான் போகும். இது சூரிய தசைக்கு மட்டும் இல்ல சார், எந்த கிரகத்தோட தசையை வேணா எடுத்துக்கோங்க, அதுல 6ல ஒரு பங்கு சுக்கிரன் வச்சிருப்பாரு. அளவு எவ்வளவு இருக்கலாம், ஆனா 6ல ஒரு பங்கு சுக்கிரன் ஒதுக்கிடணும், அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப அடுத்தது சூரியனுக்கு பார்க்கலாமா? சுக்கிரனுக்கு எப்படி பார்த்தோமா அது மாதிரி சூரியனுக்கு பார்க்கலாம். அதாவது சூரிய தசையில சூரிய புத்தி எவ்வளவு எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்ப இந்த 6 வருடங்களை 120ஓட கம்பேர் பண்ணுங்க சார். என்ன சொல்லலாம்? 20ல ஒரு பங்கு தான் சூரியனுக்கு இருக்குன்னு சொல்லலாமா? அதாவது ஒரு மனிதனோட ஆயுட்காலமான 120 வருடங்கள்ல சூரியன் 6 வருடங்களை வச்சிருக்கிறதுனால சூரியன் கிட்ட 20ல ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லலாமா? ஏன் சார்? 120 20ஆல வகுங்க, உங்களுக்கு 6ன்னு வரும். அப்ப சூரியன் வச்சிருக்கிற கோட்டா, தசையை பொறுத்த வரைக்கும் சூரியன் வச்சிருக்கிற கோட்டா பாத்தீங்கன்னா 20ல ஒரு பங்கு. அப்ப சூரிய தசைன்னு எடுத்துக்கிட்டா இந்த சூரிய தசை மொத்த காலத்துல 20ல ஒரு பங்கு சூரியனுக்கு போகும். இந்த 6 வருடங்கள்ல 20ல ஒரு பங்குன்னா என்ன சார்? ஒண்ணும் இல்ல, 6 அப்படியே 20ஆல வகுக்கணும். 6 வருடங்களை 20ஆல வகுக்கணும். ஸோ 6 20ஆல வகுத்தா முழு என்ன கிடைக்காது. ஸோ அதனால மாதங்களுக்கு போவோம். சரி, ஓகே, மாதங்கள் எவ்வளோ? 72 மாதங்கள். 72 20ஆல வகுத்தா முழு எண் கிடைக்குமா? இங்கேயும் டெசிமல்ல வரும். ஸோ அதனால 72 மாதங்களை என்ன பண்ணலாம்னா நாட்களா இன்னும் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்ப ஈஸியா வகுத்தரலாம். ஸோ 72 மாதங்களை நாட்களா மாத்தணும்னா எப்படி சார்? ஒரு மாதம் 30 நாள்னு வச்சுக்கிட்டா 72 இன்ட்டு 30ன்னு போட்டா எவ்வளவு வரும்?
ஸோ 3 × 72 போடுங்க. 3 7 21 210, 3 2 6 216. இங்கே ஒரு 0 ஆட் ஆகும். ஸோ சூரிய திசையில எவ்வளோ நாட்கள் இருக்கு அப்படின்னா 2160 நாட்கள். ஸோ அதை எழுதி போடுறேன். அதாவது 72 மாதங்கள் அல்லது 2160 நாட்கள். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்றோம், இதுல 20ல ஒரு பங்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? கண்டிப்பா 2160 20ஆல வகுப்பட்டுரும். ஸோ எவ்வளோ அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். 2160 டிவைட் பை 20ன்னு போடுவோம். ஏன்னா 20ல ஒரு பங்கு தான் சூரியன் வச்சிருக்காரு மனிதனோட ஆயுட்காலத்துல. அப்ப 20ல ஒரு பங்கு சூரிய திசையில எவ்வளவோ அதுதான் சூரிய புத்தி. ஸோ 20ஆல வகுத்தோம்னா 0 0 கேன்சல். ஸோ 216 ரெண்டால வகுத்தோம்னா எவ்வளோ வரும்னா உங்களுக்கு 108 வரும் ஆக்சுவலாக. ஸோ 108ங்கிறது என்னது? நாட்கள். ஏன்னா இது நாட்கள். அப்ப 108 ஆன்சரும் நாட்கள்ல தான் வரும். அப்ப சூரிய தசையில் வருகிற சூரிய புத்தி, சூரிய தசை சுய புத்தி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 108 நாட்கள். அது எப்படி எழுதலாம்? 3 மாசத்தை வெளியே எடுத்து மீதி இருக்க 18 நாள் அப்படி எழுதலாம். அப்ப 3 மாசம் 18 நாட்கள் இங்க சூரியனுக்கு எழுதுறேன். ஆக்சுவலா 3 மந்த்து 18 நாட்கள் ஆக்சுவலா. ஓகேவா? ஸோ சூரிய தசையில சூரிய புத்தியோட அளவு இதுதான் சார் ஆக்சுவலா. ஓகே, இப்ப சந்திர புத்திக்கு பார்க்கலாமா? சூரிய தசையில சந்திர புத்தி எவ்வளவுன்னு பார்க்கலாமா? எகைன் நம்ம தசாவருடத்துக்கு தான் போகணும் ஆக்சுவலா. ஓகேவா? இங்க சந்திரன் எவ்வளவு தசாவருடத்தை வச்சிருக்காரு? 10 தசாவருடங்களை வச்சிருக்காரு. இது சுக்கிரனோட அளவுல பாதின்னு சொல்லலாமா? சுக்கிரன் எவ்வளவு ஒரு ஜாதகரை டாமினேட் பண்றாரோ அதுல பாதி அளவு சந்திரன் டாமினேட் பண்ணுவாரு காலங்கள்ல பார்க்கும்போது. அதாவது சார் சுக்கிரனோட தசா வருடம் 20, சந்திரனோட தசா வருடம் 10. அப்படியே சுக்கிரனோட வேல்யூல பாதி வந்திருக்கு. அப்ப சுக்கிரனோட புத்தி காலம் எவ்வளவோ அதுல பாதி தான் சந்திரனோட புத்தி காலங்கள்னு சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். அதாவது சார் நல்லா கவனிக்கணும், ஒரு தசையில சுக்கிரனுக்கு 1 இயர் போகுது அப்படின்னா, சூரிய திசையில சுக்கிரனுக்கு 1 இயர் போகுதுன்னா அப்ப சந்திரனுக்கு எவ்வளவு போகும்னா அதுல பாதி 6 மாதங்கள். அவ்வளவுதான் சார் கான்செப்ட். ஸோ தசா வருடங்கள்ல பார்க்கும்போது சந்திரன் வந்து சுக்கிரன்ல பாதி தான் வச்சிருக்காரு. அப்ப புத்தி காலங்கள்ல பார்க்கும்போது சுக்கிரனுக்கு எவ்வளவு வருதோ அதுல பாதி தான் வரும். நீங்க எந்த கிரகத்தோட தசையை வேணா எடுத்துக்கோங்க, சூரிய தசை மட்டும் இல்லை, எந்த கிரகத்தோட தசையை வேணா எடுத்துக்கோங்க, அதுல சுக்கிர புத்தி அளவு எவ்வளவுன்னு பாருங்க, அதுல பாதியை தான் சந்திரன் வச்சிருப்பாரு. லாஜிக் என்னன்னா தசா வருடங்கள் தான். ஓகேவா? அப்ப ஒரு வருடத்துல பாதி என்ன? சிம்பிள், 6 மாதங்கள். அப்ப சந்திரனுக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 6 மாதங்கள். ஓகேவா? 6 மாதங்கள் 0 டேஸ். ஓகேவா? இப்படிதான் சார் வந்து புத்தி காலங்கள் அமையும். ஸோ உங்ககிட்ட பஞ்சாங்கம் இருந்துச்சு அப்படின்னா இதை செக் பண்ணி பாருங்க சார், கரெக்டா இருக்கும். பஞ்சாங்கங்கள்ல தசாபுத்தி காலங்களை அழகா அட்டவணையில கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா சாஃப்ட்வேர் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ஒரு ஜாதகத்தை கணிங்க, அதுல தசாபுத்தி பக்கத்துக்கு போங்க, அதுல சூரிய தசை அட்டவணை எடுங்க, அதுல புத்தி காலங்கள் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இப்போ மற்ற கிரகங்களுக்கு எழுதி போட்டுறேன். சரியா? ஃபர்ஸ்டா போயிடலாம். இப்போ லாஜிக் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு புத்தி காலங்கள் எப்படி தீர்மானிக்கிறதுன்னு. இப்போ அப்படியே ஃபாஸ்டா மற்ற கிரகங்களுக்கு எழுதிடுறேன். ஸோ இங்க பாருங்க சார், சூரிய தசையில் வருகிற 9 புத்தி காலங்களை, 9 கிரகங்களோட புத்தி காலங்களை இங்கே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். அதாவது சார் புத்தி காலங்கள் எப்படி நிர்ணயமாகுதுன்னு பார்த்தோம். ஒரு கிரகம் பெறும் தசா வருடங்களை பொறுத்து தான் நிர்ணயமாகுது அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? இங்க பாருங்க சார், செவ்வாயோட புத்தி காலமும் கேதுவோட புத்தி காலத்தையும் பாருங்க, ஒரே அளவுல இருக்கு. சூரிய தசையில பாருங்க, செவ்வாயோட புத்தி காலம் 4 மாசம் 6 நாட்கள். கேதுவோட புத்தி காலம் பாருங்க, அதே 4 மாசம் 6 நாட்கள். ஏன் சார் ஒரே அளவுல வந்திருக்கு? ஏன்னா செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் ஒரே தசா வருடங்கள். ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா தசா காலம் 7 வருடங்கள் தான். அப்ப எந்த ஒரு கிரகத்தோட தசையா எடுத்துக்கிட்டாலும், சூரிய தசை மட்டும் இல்ல, எந்த ஒரு கிரகத்தோட தசையாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய செவ்வாய் புத்தி காலமும் கேது புத்தி காலமும் ஒரே அளவுல இருக்கும். ஸோ இப்போ புரியுதா சார், இந்த புத்தி காலங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு கிரகம் பெற்ற தசா வருடங்களை பொறுத்து அமையுதுன்னு. ஸோ அதுதான். இப்ப பாருங்க, தசா காலத்துல சூரியனுக்கு தான் மிக குறைந்த அளவு இருக்கு ஆக்சுவலா. அதாவது ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல சூரியன் தான் மிக குறைவாக ஆளுமை செய்கிறார், ஜஸ்ட் 6 வருடங்கள் தான். அப்ப ஒரு கிரகத்தோட தசையை எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப சூரிய தசை எடுத்துக்கிட்டோம்னா சூரியனுக்கு தான் குறைஞ்ச அளவிலான புத்தி காலம் இருக்கும். ஸோ இங்க பாருங்க, சூரியனுக்கு 3 மாசம் 18 நாள் தான். இதை விட கம்மி இங்க எங்கேயா இருக்கா சார்? இல்ல. அதே போல ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல அதிக அளவு யாருக்கு போகுதுன்னா சுக்கிரனுக்கு தான் போகுது, 20 வருடங்கள். ஸோ 6ல ஒரு பங்குன்னு பார்த்தோம். ஓகேவா? ஸோ இங்க பாருங்க, ஒரு கிரகத்தோட தசையில பாருங்க, அதாவது சூரிய தசையில பாருங்க, சுக்கிரனோட அளவு பாருங்க, 1 இயர் எக்ஸாக்டா. அதை விட அதிகமா இங்க எங்கேயா இருக்கா சார்? எல்லாமே லெஸ் தென் 1 இயர் தான். ஸோ இப்போ புரியுதா உங்களுக்கு தசையிலிருந்து புத்திகளை பிரிச்ச பாணியில எப்படின்னு சொல்லிட்டு? ஸோ இதுதான் சார் ஆக்சுவலாக கான்செப்ட். ஸோ இப்போ புத்திகளோட பிரிவுகளை டீடெயிலாக பார்த்தாச்சு. இப்போ விஷயத்துக்கு வருவோம், உபநட்சத்திரங்களுக்கு வருவோம். அதாவது தசையிலிருந்து புத்திகளை எப்படி பிரிச்சாங்களோ அதே ஸ்டைல தான், சேம் டெம்ப்ளேட். ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் 9 உபநட்சத்திர பிரிவுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப என்ன எடுத்துக்கலாம்னா, உபநட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக குறைந்த தசா வருடங்கள் இருக்கிறதுனால ஒரு நட்சத்திரத்துல சூரியனோட உபநட்சத்திர அளவு அப்படிங்கிறது மற்ற கிரகங்களை காட்டிலும் குறைவான அளவுல தான் இருக்கும்.
அடுத்தது, ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல சுக்கிரனுக்கு அதிக அளவு இருக்கிறதுனால, அதிக தசா வருடங்கள் இருக்கிறதுனால ஒரு நட்சத்திரத்துல வரக்கூடிய சுக்கிரனின் உபநட்சத்திர அளவு என்பது மற்ற கிரகங்களை காட்டிலும் அதிக அளவு இருக்கும். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல 6ல ஒரு பங்கு எப்படி சுக்கிரனுக்கு போகுதோ அதே போல ஒரு நட்சத்திரத்தோட அளவு என்னவோ அதுல 6ல ஒரு பங்கு சுக்கிரனோட கோட்டா, சுக்கிரனோட உபநட்சத்திர அளவு. அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. மனிதனோட ஆயுட்காலத்துல பார்க்கும்போது செவ்வாயோட காலமும் கேதுவோட காலமும், அதாவது ரெண்டு பேரோட தசா வருடங்களும் ஒரே அளவுல இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரத்தை பிரிக்கும் போது அதுல வரக்கூடிய செவ்வாயோட உபநட்சத்திர அளவும் கேதுவோட உபநட்சத்திர அளவும் ஒரே அளவுல இருக்கும். அவ்வளவுதான் சார் கான்செப்ட். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அடுத்தது ஒரு இமேஜ் ஒன்று பார்க்கலாம். இந்த உபநட்சத்திரங்களை பத்தி இன்னும் ஜாஸ்தி கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு இமேஜை சிஸ்டம்ல டிசைன் பண்ணியிருக்கேன் சார். அதை இப்போ எல்இடி ஸ்க்ரீனில் பார்க்கலாம், சில எக்ஸ்பிளனேஷன்ஸ் பார்க்கலாம். அந்த உபநட்சத்திரத்தை பற்றி இன்னும் ஜாஸ்தி கிளாரிட்டி கிடைக்கும். வாங்க. ஸோ இப்போ எல்இடி ஸ்க்ரீனை பாருங்க. ஒரு இமேஜ் ஒன்று டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இமேஜ் உங்களுக்கு ப்ராப்பராக டிஸ்பிளே ஆகலைனாலும் பரவாயில்ல, அதாவது எல்இடி ஸ்க்ரீனில் இருக்க கலர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வியூ ஆகலைன்னா பரவாயில்ல. ஸோ இதோட ஒரிஜினல் இமேஜை ஃபுல் ஸ்க்ரீனில் அப்பப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ இமேஜில் டைட்டில் என்ன சார் கொடுத்துருக்கேன்? நட்சத்திரத்தின் உட்பிரிவுகள். அதானே சார் உபநட்சத்திரம், அதை பற்றி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இமேஜில் ரைட் டாப்ல பாருங்க, எக்ஸாம்பிள் கிருத்திகை ஸ்டார்னு கொடுத்துருக்கேன். அதாவது சார் இங்க நம்ம ஒரு நட்சத்திரத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கறத டீடைலா பார்க்க போறோம். அதுக்கு எக்ஸாம்பிளா கிருத்திகைன்னு எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ஓகேவா? இப்போ இமேஜ்ல லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்க. பாரம்பரிய முறையில், அதாவது வேதிக் அஸ்ட்ராலஜில ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் எப்படி பிரிச்சிருக்காங்கிறத கொடுத்திருக்கேன். ஸோ பாரம்பரிய முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 4 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. அதுதான் 4 பாதங்கள். அந்த 4 பாதங்களும் சம அளவு கொண்டது. ஒரு நட்சத்திரம் என்பது 13 டிகிரி 20 மினிட் அப்படின்னா அது 4 பங்கா பிரிச்சுதான் ஒவ்வொரு பாதமும் 3 டிகிரி 20 மினிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதாங்க ஏன் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு வாட்டி தெரிஞ்சுப்போம். ஓகேவா? இப்போ நம்ம கேபி ஜோதிட முறைக்கு வருவோம். ஸோ கேபி ஜோதிட முறையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 9 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. அதுதான் 9 உபநட்சத்திரங்கள் 9 கிரகங்களுக்கு சொந்தமானது. ஸோ அதான் இங்க கலர்ஃபுல்லா உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ ஒரு நட்சத்திரத்தை இங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் சரி இங்கேயும் சரி வெர்டிக்கலா கொடுத்துருக்கேன், டாப் டு பாட்டம் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு நட்சத்திரத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வெர்டிக்கலா இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இங்க பாருங்க, ரைட் ஹேண்ட் சைடில் 9 பிரிவுகள் என்னென்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதான் 9 உபநட்சத்திரங்கள், 9 கிரகங்களுக்கு சொந்தமானது. சூரியனின் உபநட்சத்திரம், சந்திரனின் உபநட்சத்திரம், செவ்வாயின் உபநட்சத்திரம், ராகுவின் உபநட்சத்திரம், குருவின் உபநட்சத்திரம், சனியின் உபநட்சத்திரம், புதனின் உபநட்சத்திரம், கேதுவின் உபநட்சத்திரம், சுக்கிரனின் உபநட்சத்திரம்னு கொடுத்துருக்கேன். அதாவது சார் சூரியனின் உபநட்சத்திரம்னா ஒரு நட்சத்திரத்துல சூரியனோட பங்கு, சூரியனின் உபநட்சத்திர அளவு.
ஓகேவா? இங்க பாருங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதோட கலர்ஸ்ல கொடுத்துருக்கேன், எவ்வளோ சைஸ் உபநட்சத்திர அளவு அப்படிங்கிறது. இங்க பாருங்க, சூரியன் ஆரஞ்சு கலர்னால ஆரஞ்சு கலர், சந்திரனுக்கு ஒயிட், செவ்வாய்க்கு ரெட்டு, ராகுவுக்கு கிரே, குருவுக்கு எல்லோ, சனிக்கு பிளாக், புதனுக்கு கிரீன், கேதுவுக்கு கருஞ்சிவப்பு, டார்க் ரெட்டுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா செவ்வாயும் கேதுவும் ஒரே மாதிரி காரகத்துவங்களை கொண்டிருப்பாங்க. ஸோ அதனால செவ்வாய் ரெட்டுனா கேது டார்க் ரெட். ரெண்டு பேரோட தசா வருடங்கள் ஒன்று தானே சார். அதனால கலர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர். ஓகேவா? ஸோ அதான் எங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிருக்கேன். இங்க பாருங்க சார், 9 கிரகங்களோட உபநட்சத்திர அளவுகளும் சமமான அளவுல இருக்கா? இங்க உங்களுக்கு அளவு கொடுக்கல சார். இங்க பாத்தீங்கன்னா பாரம்பரிய முறையில ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு பாதமும் எவ்வளவு அளவுன்னு கொடுத்துட்டேன். பட் இங்க வந்து உங்களுக்கு அளவுகளை மென்ஷன் பண்ணல. ஒரு நட்சத்திரம் 13 டிகிரி 20 மினிட்னா அதுல சூரியனோட உபநட்சத்திர அளவு என்னங்கிறத இங்க மென்ஷன் பண்ணல. ஏன்னா அதை உங்களுக்கு இன்னும் சொல்லி கொடுக்கல. இப்ப எடுத்திருக்கேன்ல உபநட்சத்திர டாபிக். ஸோ இந்த உபநட்சத்திர டாபிக்ல இது வரைக்கும் ஒவ்வொரு உபநட்சத்திர அளவும் என்னங்கிறத சொல்லல. அது ஃபார்முலா என்ன, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்ப்போம். அப்ப அதை சொல்றேன். இப்போதைக்கு சைஸை மட்டும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? சைஸ் எப்படி மென்ஷன் பண்ணிருக்கேன்? ஒரு கிரகத்தோட உபநட்சத்திர அளவு எப்படி தீர்மானிக்கப்படுது? அந்த கிரகம் எவ்வளவு தசா வருடங்களை வச்சிருக்கோ அதை பொறுத்து தான். ஸோ அதான் உங்களுக்கு இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கேன் பாருங்க. ஸோ ஒவ்வொரு கிரகத்தோட தசா வருடம் என்ன அப்படிங்கிறத இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கேன் பாருங்க. சூரியனுக்கு 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம் சொல்லிட்டு எல்லா கிரகங்களும் டிஸ்பிளே பண்ணிருக்கேன். எவ்வளவு வருஷம் இங்க இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதோட உபநட்சத்திர அளவு சைஸ் இருக்கும். இங்க பாருங்க சார், சூரியனுக்கு தான் இருக்கிறதுல கம்மியான தசா வருடம்னு பார்த்தோம். இங்க பாருங்க, இந்த 9 உபநட்சத்திர அளவுக்கு பாருங்க, சூரியனுக்கு தான் கம்மியான அளவு இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா அவருக்கு மட்டும் தான் கம்மியா இருக்கும். மத்ததோட கம்பேர் பண்ணுங்க சார், எதுவுமே மேட்ச் ஆகாது. அதே மாதிரி செவ்வாயோட உபநட்சத்திர அளவையும் பாருங்க, கேதுவோட உபநட்சத்திர அளவையும் பாருங்க, ரெண்டோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரே அளவுல இருக்கும். சார் இந்த இமேஜ் ஸ்கேலை ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து டிசைன் பண்ணிருக்கேன். அதனால மேக்சிமம் அக்யூரசி இருக்கும். ஓகேவா? இங்க உங்களுக்கு சைஸ் தெரிஞ்சிருச்சு. அதாவது ஒரு மனிதனோட ஆயுட்காலத்துல 20 வருடங்கள் சுக்கிரனுக்கு போகுது, சுக்கிரனோட கோட்டா. அப்போ ஒரு நட்சத்திரத்துல அந்த 20 வருடங்களுக்கு என்ன நிகரோ ஒரு நட்சத்திரத்துல அது சுக்கிரனுக்கு போகும். அதுதான் இவ்வளோ பெரிய அளவுல கொடுத்துருக்கேன். இங்க பாருங்க, சுக்கிரனோட உபநட்சத்திர அளவு மாதிரி மற்ற கிரகங்களுக்கு எங்கேயாவது இருக்கா? இல்ல. சுக்கிரனோட கோட்டா தான் பெருசா இங்க தெரியுது. சோ இதான் சார் ஆக்சுவலா கான்செப்ட். சோ இப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் 9 உபநட்சத்திர பிரிவுகளை ஏற்படுத்தினாங்க. ஓகேவா? ஸோ சைஸ் எல்லாமே காமன் தான் சார். அதாவது அளவுகள் எல்லாமே ஒண்ணுதான் எந்த நட்சத்திரமா இருந்தாலும். பட் இந்த வரிசை இருக்கு பாத்தீங்களா, இது மாறும்.
இது நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் மாறும். ஓகேவா? ஸோ இங்க அதனாலதான் எக்ஸாம்பிள் கிருத்திகை நட்சத்திரம்னு கொடுத்துருக்கேன். கிருத்திகை நட்சத்திரமா இருந்தா, சூரியனோட நட்சத்திரமா இருந்தா உபநட்சத்திர வரிசைகள் இப்படிதான் இருக்கும். ஸோ அதை அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். இப்போதைக்கு உபநட்சத்திர அளவுகளை பத்தி ஒரு ஜென்ரல் ஐடியா உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இமேஜை கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த உபநட்சத்திர டாபிக் இங்க முடியுது சார். நான் அளவுகள் இங்க சொல்லலை. அடுத்து அளவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஸோ அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ எங்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு மேலான கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோட லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.